போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது ரஹ்மான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணிகிட்டு இருக்காரு. So two point O background score வந்து ஹெவி, ரொம்ப கஷ்டம், அது அது பெரிய பேர்டன் அவருக்கு. ஸோ அது மேலே நீங்கள் சாங்கையும் போய் கம்போஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டோன்னா ப்ராக்டிக்கலாக it's very difficult for Rahman sir. அப்படின்னும் போது படம் ஆரம்பிக்கணும், ஆனால் பாட்டெல்லாம் வேணும் அப்படின்னும் போது இந்த பக்கம் வந்து அனிருத்துடைய மியூசிக் வந்து நான் ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சேன். நான் எல்லாருடைய மியூசிக் லைக் பண்ணுவேன், like Yuvan Shankar Raja and Harris Jayaraj, அப்புறம் சந்தோஷ் நாராயண் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ எல்லாரோடையும் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு வந்து ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அனிருத்துடைய மியூசிக்லாம் அவர் போட்டுக்கிட்டு வர பாட்டெலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அவர் இசையை நான் ரசிக்க ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவும் சரி இது வந்து இதுக்கு மேலே பேர்டன் கொடுக்க வேணாம் ரஹ்மான் சாருக்குன்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து அனிருத் பண்ணட்டும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி அப்படி பண்ண படம் தான் அது.
Kamal sir, Kamal sir,
ஊழல் பத்தி சார்,
ம்.
Kamal sir, இங்கேருந்து ஒரு கேள்வி சார்.
ஊழல் பத்தி மட்டும் எடுத்திருக்கீங்கன்னு
தேவி மணி கேட்குறேன்.
சார், மைக்ல மட்டும் உங்களுடைய கேள்விகள் கேளுங்க sir. Thank you very much.
Sir, hello Kamal sir, நான் தேவி மணி கேட்குறேன்.
அண்ணா, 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 Bala sir, அது கண்டினியூ அந்த ஊழல் மட்டுமே பத்தி எடுத்திருக்கீங்கன்னு வந்து கமெண்ட் வந்து அனுசரிச்சு கேட்டு வந்தேன். நீங்க அந்த அதை மட்டுமே வந்து மையமா எடுக்கிறீங்களா?
Can you repeat your question, please?
இல்லைங்க, இப்போ நீங்கள் மற்ற படங்கள்லாம் பண்ணியிருக்கேன், காதலன் பண்ணியிருக்கேன்.
இல்ல, இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு இப்ப வந்துட்டு நீங்க திருப்பி அதே பண்றப்ப இப்பயும் அந்த மாதிரி பாடல் நெக்ஸ்ட்
நீங்கள் பாருங்களேன், இப்போ பாருங்களேன், இப்போ என்னென்னா இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்தீங்கன்னா வந்து வர நியூஸுங்கெல்லாம் பாருங்களேன், அதெல்லாம் இருக்குது இல்லையா, நியூஸில் இன்னும் வந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்படின்னும் போது ஆ ஆ
இல்ல, இந்த கமெண்ட் இந்த கமெண்ட் ஃபர்தரா வந்துகிட்டே இருந்துச்சு, அதனால.
இல்லை, அவர் சொல்லிட்டாருங்க பதில். குட் ஆன்சர் சார். முடிச்சிட்டிங்க சார். அடுத்தது பிரதீப்.
சார், நான் தேவி மணி கேட்குறேன். அதாவது இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு உள்ள படங்களை வந்து அரசியல் கட்சிகள் வந்து தங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்குவாங்க. இந்த இந்தியன் டூ படத்தை உங்களுடைய அரசியல் பிரவேசத்துக்கு, அதாவது மன்னிக்கணும், உங்களுடைய அரசியல் பயணத்துக்கு பயன்படுத்திக்கிறீங்க.
நான் மட்டும் இல்லைங்க, நேர்மையான எந்த அரசியல்வாதியும் பயன்படுத்திக்கலாம். அத்தனை அத்தனை நல்ல அரசியல் இந்த படம் பேசுகிறது. அதாவது பேன் இண்டியன் படமான்னு கேட்குறாங்க. கதாநாயகனே பேன் இண்டியன், அந்த கதையே பேன் இண்டியன். இந்தியா தான் இதுக்கு கதாநாயகி யாரும் இல்லையேன்னு கேட்டாங்க. பாரத மாதா தான் கதாநாயகி, அப்படி பார்த்துக்கலாமே. அது ஒரு தாய் மகனுக்கு உண்டான பாசக்கதையாக கூட இருக்கலாம். அது அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பாக இது அரசியல் புரிதலும் உணர்வும் மக்களுக்கு வர வேண்டும் என்னும் ஒரு எண்ணத்தை மனதில் வைத்து எடுக்கப்பட்ட படம் தான். எனது கட்சிக்கு மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளுக்கும் நல்ல யோசனை சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்தியன் டூவில் இருக்கிறது. அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து படம் பார்க்க வைக்கிறதுக்காக சொல்லலை, நல்ல அரசியல் பண்ண வைப்பதற்காக சொல்லுகிறேன். நன்றி.
சார், சங்கர் சார்,
அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியும் வேண்டாம். ரிகார்ட்ஸ் டு the movie நீங்க கேள்விகள் கேட்டா மட்டும் போதும்.
ஏன் அதை நான் கேட்குறப்ப சொல்றீங்க?
We
நான் கேட்குறேன் சங்கர் சார், இந்த படம், அதாவது இந்தியன் வந்து அரசியல்வாதிகள் அதிகாரிகளோட ஊழலையும் குறையையும் தப்பையும் சொன்ன படம். ஆனால் இப்போ ஒரு அரசியல்வாதியையே இந்தியன் டூவில் நடிக்க வச்சிருக்கீங்க. அப்போ சார் அரசியல் இல்லை, எப்படி ஹேண்டில் பண்ண கஷ்டமா இல்லையா உங்களுக்கு சாரை?
நான் அப்படிலாம் இல்லைங்க. நான் காமன் மேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் படம் எடுக்கிறேன், கதை எழுதுறேன். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நான் எடுத்திருக்கிறேன். ஓகே,
Thank you, thank you very much.
ஒரு பொதுவான question sir. Shalini here. Sir, இந்த கொஸ்டின் வந்து ரெண்டு பொதுவான கொஸ்டின். இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு, இந்தியன் டூ இப்போ வரும்போது இந்தியா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஈவன் சங்கர் சாரும் இதுக்கு பதில் சொல்லலாம், கமல் சாரும் இதுக்கு பதில் சொல்லலாம். எஸ்பெஷலி சங்கர் சாரோட ஆரம்ப கால படங்கள்ல இருந்தே அவரோட படங்கள்ல வந்து இந்த கரப்ஷன் இது மேல ஒரு கோபம் இருக்கும். நீங்க எதுவும் பர்சனலா வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
நான் உங்கள் ஃபஸ்ட் கொஷின் என்ன? சாரி. ஓ,
இந்தியன் ஒன் வரும்போது இந்தியா எப்படி இருந்துச்சு, இந்தியன் டூ வரும்போது இந்தியா எப்படி இருக்கு?
அந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு விரும்புகிறேன். நீங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ்.
அப்ப நான் குழந்தையா இருந்தேன், அதனால தெரியல பெருசா.
சரி சரி.
இப்போ இன்னமும் அந்த கரப்ஷன் சரியாகலன்னு தோணுதா
அப்படின்னு நீங்கள் நினைக்கலையா?
நினைக்கிறேன்.
அவ்வளோதான், ரெண்டு பேரும் ஒரே மேட்டரை பேசிகிட்டு இருக்கோங்க.
எதுவும் மாறலையே, கம் பேக் இந்தியன், எவனும் திருந்தலையே, கம் பேக் இந்தியன்.
நான்
லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அதுதான் படம். வந்து பாருங்க.
நான் அடுத்த கேள்வி என்ன சொன்னீங்க?
பர்சனலா உங்களுக்கு எதுவும் இந்த கரப்ஷன்னால பாதிப்புகள் உண்டாகி இருக்கா?
நான் பாலிடெக்னிக்கில் சேரும்போது அப்போ வந்து income certificate, birth certificate, community certificate இதெல்லாம் நான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய ஒரு இது இப்போ ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ அதுக்கு நான் அந்த சர்டிஃபிகேட் அலையும் போது நான் இந்த இதெல்லாம் பார்த்தேன், லைக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது என்னை ரொம்ப பாதிச்சுது அப்போது. ஸோ அப்போ வந்து அது இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு ஒரு ஃபில்ம் மேக்கராக வரும்போது அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணேன், அவ்வளோதான்.
Sir Kamal sir, Indian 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 இந்தியன் ஒன்று வந்து நீங்கள் வந்து சொன்னீங்க பர்ஃபார்மன்ஸு ப்ரெசன்ஸ்லாம் இப்போ இந்தியன் டூவில் சூப்பராக இருக்குன்னு.
Last two questions, last two questions, அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம்.
இந்தியன் ஒன்றில் உங்களோட ரொமான்ஸும் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஊழல் எதிர்த்த அரசியல்வாதி ஈக்குவலாக இருந்ததோ அதை நாங்கள் இதுலேயும் எதிர்பார்த்தோம். இதில் இந்தியன் தாத்தாவாக மட்டும் வரீங்களா, இந்தியனாகவும் வரீங்களா? பார்ட் த்ரீலையாவது எங்களுக்கு ஏற்ற அந்த ரொமான்ஸும் இருக்குமா?
ஏங்க, என்னை தவிர யாருமே ரொமான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எப்படிங்க சட்டம் போடலாம்? டைரக்டரே போடாத அந்த சட்டத்தை நீங்கள் போட முடியாது. உங்களுக்கு இப்போ பார்ட் த்ரீயை பற்றி பேசக்கூடாதுன்னு ஒரு இன்டரிம் இது வாங்கியிருக்காரு, கேக் ஆர்டர் வாங்கியிருக்காரு அவர். ஏன் சார் நீங்கள் அதுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாரும் அந்த பக்கமே பார்த்துட்டு இருக்காங்க, அதை பேசாதீங்க சார் அப்படின்றார் அவர். அதனால் நான் அதை பற்றி பேசலை, அதை பற்றி பேசவும் வேணாம். உங்களுக்கு நீங்கள் பாருங்கள், உங்களுடைய குறைகள் எல்லாம் தீரும். உங்கள் கேள்விக்கான பதில் அதிலும் இருக்கிறது, இதிலும் இருக்கிறது.
Thank you.
Kamal sir, Kamal sir, Kamal sir.
கடைசி கேள்வி, கடைசி கேள்வி இது.
Shankar sir, இங்க Kaushik from D D Net sir. இந்த படத்துக்கு மூணு ரைட்டர்ஸ் மொத்தம் வந்து நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க. மூணு ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துக்கு. அண்ட் சார் இங்கே ஹாய் சார்.
மூணு ரைட்டர்.
மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்காக வந்து ஒன்றா வந்திருக்காங்க. அண்ட் இது எந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து அந்த மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்கு ரெக்வயர் பண்ணுது, அண்ட் அவங்க மூணு பேரையும் ஒரே பேஜில் வந்து நீங்கள் வச்சதுக்கான அந்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் sir. Because it's very interesting process. மூணு ரைட்டர்ஸ்ங்கிறது ஒரு விஷனுக்காக வரதுங்கிறது, அதை பற்றி.
இப்போ என்னென்ன தேடுறது தாங்க. லைக் வந்து ஒரு நான் ஒரு கதை ஒன்று எழுதுகிறேன், எனக்கு வந்து என்னோடய எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் பத்தலை. ஏன்னா நான் படித்த புஸ்தகங்கள், நான் கேள்விப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு கதைன்னு ஒரு திரைக்கதை ஒன்று எழுதுகிறேன். அது ஒரு வசன வடிவாக வரும்போது அது இன்னும் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், இன்னும் நிறைய படித்த வந்து வேறு ஒரு விதமாக வந்து எல்லாத்தையும் பார்க்குற ஒரு எழுத்தாளர் கிட்ட போயிட்டு வரும்போது, இல்லாட்டி எல்லாமே என் குரலாக இருக்கும். ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு வரும்போது ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வேறு வேறு குரல் ரொம்ப ஒரு அழகாக வரும். அது அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு ஒரு ரைட்டர்கிட்ட கொடுக்குறோம். அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க. அது நமக்கு வந்து லேசில் திருப்தி வராது. திருப்தி வராதுன்னா இன்னும் தேடிக்கிட்டே இருப்போம். இன்னும் தேடும்போது சரி இன்னும் ஒரு ரைட்டர்கிட்ட போகும்போது இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மல்டிபிள் ரைட்டர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். They did a good job நினைக்கிறேன்.
Sir Kamal sir, Kamal sir,
Sir, last
Sir sir இந்த சைட்லேருந்து மைக் வச்சிருக்காங்க சார்.
இல்ல
So
sir வணக்கம்.
Kamal sir, sir.
இங்க to to your to your right yes sir, second row sir. ரெண்டு விஷயங்கள் வந்து இந்தியன் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து எப்போவுமே வந்து மக்களுடைய கவனத்தை க கவரும். ஒன்று வந்து was prosthetics, the other was வர்மம். இது வரைக்கும் அஹ், இந்த இந்த செகண்ட் பார்ட்டில் வர்மமை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக there's going to be an episode அப்படின்னு சங்கர் சார் அவருடைய இன்டர்வியூஸில் வந்து முன்னாடி சொல்லியிருக்காரு. அஹ், இதுக்காக நீங்கள் எடுத்துக்கிட்ட மெனக்கெடல், இந்த பார்ட்டில் உங்களுடைய அஹ், வர்மத்துக்காக நீங்கள் ப பண்ண வேண்டிய ட்ரைனிங், அதை பற்றி if you can throw little light on it, it will be very useful.
நிறைய கதையிலேயே இருக்குது. எங்கே வரும்னு கேட்காதீங்க, அது பேச முடியாது. பட் கதையிலேயே எங்கிருந்து இவன் கற்றான், எதனால் இதை கற்றான், யார் கற்றுக் கொடுத்தார்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்குது கதையில். அது பகுதி பகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் அதுலேயே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடடா இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவரே சொன்னார் இல்லையா. ரெண்டாவது பகுதி எடுக்க எடுப்பதை பற்றி எண்ணமே இல்லை, இதை எப்படியாவது ஆடியன்ஸை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது. படத்தில் எல்லாரும் அதை ரசிக்கும் போது அதை அதை சொல்லியிருக்கலாமே, இதை சொல்லியிருக்கலாமேன்னு தோணி விட்டதையெல்லாம் சாதித்து மறுபடியும் கையில் இருக்கக்கூடிய படம் தான் இந்தியன் டூ. அதில் நீங்கள் பார்ப்பீங்க, நிறையா வர்ம வர்மக்கலையை பற்றிய விஷயங்கள் இருக்குது. இந்த வர்மக்கலை மார்ஷல் ஆர்ட்ஸ் மூலம் மூலம் எப்படி உலகமே இணைகிறது என்பதை ஒரு சின்ன காட்சியிலெல்லாம் காட்டியிருக்காரு. அந்த காட்சியை சொல்லிட்டேன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால் வரும். அதை ஏன் சார் சொன்னீங்க, அதை பார்க்கட்டுமே, அவங்க பார்க்க விட மாட்டேங்க போல் இருக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக அந்த காட்சி செய்ய சொல்லலை. பட் உலக மார்ஷல் ஆர்டிஸ்ட் எல்லாம் தமிழ் கலையை எப்படி மதிக்கிறார்கள் என்பதை
சார், உங்க அனுமதியோட ஒரு அடிஷன் சார். இதுல ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு நீங்க எலெக்ஷன்ல பார்த்திருக்கீங்க. அதே விரலால இன்னொரு புரட்சி ஒரு வர்மத்துல காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க please.
Sir Kamal sir, ஆக்சுவலா
Sir, Kamal Last question for
Shankar
yeah yeah
today.
sir,
Last
yeah Kamal sir
Shankar sir, one one fan
question, please. இந்த side.
mic கொடுத்ததானே
பாயா ஒரு question sir. Like Indian franchise தாண்டி uh, ஒரு beautiful creative collaboration with Kamal sir once again ஏதாவது பாசிபிள் எதிர்பார்க்கலாமா? இந்தியன் ஃப்ரான்ச்சைஸ் தாண்டி இன்னொரு கொலாபரேஷன் கமல் சாரோட.
எந்த கதையை பண்ணாலும் அவர் ஒரு தடவை வந்துட்டு போவாருங்க மைண்டில்.
We are waiting sir.
எங்க boys two வந்தாலும் அவர் தான் ஃபர்ஸ்ட் வருவாரு.
sir Kamal yeah Kamal sir, Kamal sir இல்ல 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 கமல் சார் கே கமல் சார், ஆக்சுவலா இன்னைக்கு நீங்க சேனாதிபதியா உருவெடுத்திருக்கீங்க.
Thank you. Thank you. இந்த ஃபன் நோட்டோட நாங்க வந்து இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம்.
இன்னைக்கு நீட்டும் கள்ளச்சாராயமும் அழிக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கு. சேனாதிபதியா இதுக்கு முடிவு என்ன?
அதாவது நான் கள்ளச்சாராயத்தை பற்றி பல விஷய இடத்துல பல ஊடகங்கள்ல சொல்லியிருக்கேன். இது எல்லாரையும் பாதிக்கிற விஷயங்கிறதுனால இதோட பேசி நான் நிறுத்திடுறேன். க- கள்ளச்சாராயம் வருவதற்கான காரணமே மது விலக்கு தான். வள்ளுவர் வந்து மது விலக்கை பற்றி எழுதுறாருன்னா அப்பவே இருந்திருக்காரு பெருசா. இந்த மத வி- விலக்கி வச்சுட்டா அவனே மனதில் முடிவு செய்ய வேண்டும், இது உடம்புக்கு கெடுதல் என்று. விஷம் இதுதான், நெருப்பு இதுதான், இதை தொடக்கூடாது, இதை உண்ணக்கூடாது என்னும் உணர்வு பொது வெளியில் வர வேண்டும். அப்பதான் இது போகுமே தவிர மது விலக்கு பண்ணி வச்சுக்கிட்டா கள்ள கள்ளச்சாராயம் மிகும், அதனால் கள்ளச்சந்தை பெருகும், கள்வர்கள் பெருகுவார்கள்.
Sir Kamal sir, Kamal sir, ஒரு கொஸ்டின் சார்.
கமல் சார், இங்கே.
சார் சார் உலகநாயகன் கமலஹாசன் நாங்கள் வந்து ஃபியூச்சர் ஃபுல்லாக நாங்கள் கேட்டு இருக்கோம். இப்போ வந்து உலகநாயகன் தாத்தான்னு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. நீங்கள் கூட ஸ்டேஜில் சொன்னீங்க, நான் இப்போ கூட தாத்தா தான், என் பொண்ணு மனசு வச்சான்னு சொன்னீங்க. ஏன் சார் அது மாதிரி சொன்னீங்க?
சொல்லக்கூடாதுங்கிறீங்களா?
இல்லை சொல்லலாம் சார். இப்போ வந்து நீங்கள் ஆ
ஆ. அதாவது இதெல்லாம் நீங்க பண்ணி வைக்கிற கோளாறு தான். தாத்தான்னு சொன்னா என்ன, நான் தாத்தா தானே.
இல்லை ட்ரெண்டிங்கே டோட்டலாக போயிட்டு இருக்கு.
காந்தியை தாத்தான்னு சொல்லி என்ன குறைஞ்சு போயிட்டாரா? இல்லை பெரியாரை தாத்தான்னு கூப்பிட்டா குறைஞ்சு போயிடுவாரா? ஐயான்னு கூப்பிடாம தாத்தா, பெரியார் தாத்தான்னு நான் சொன்னேன்னா ஒன்றும் ஆகிடாது. அந்த தா அந்த தாடிக்கு டையெல்லாம் அடிக்க முடியாது. உள்ள மனசு மாதிரி அந்த வெள்ளை மறுபடியும் வெளியில் வந்துடும். அதனால் தாத்தாவாக இருக்கிறதுக்காகத்தான் நாம் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்களும் எடுத்துக்கணும். நாளை அது நடந்தே தீரும்.
சார் கமல் சார், தயாரிப்பாளர் சங்கத்துல சார் தயாரிப்பா சார் கமல் சார் தயாரிப்பாளர் சங்கத்துல சரிங்க சார், இங்க இங்க இங்க
இந்த இந்த கொஸ்டின் லாஸ்ட் லாஸ்ட் இந்த கொஸ்டின் உங்களுக்கு மட்டும் கேட்கலாம். சார் பாவம் சார், அவங்க வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களை
ஆகா,
இல்ல
பயமுறுத்தாதீங்க.
யார் அவரு?
தயாரிப்பாளர் சங்கத்துல
சார், கையில மைக் இல்லைன்னா எந்த அவசரத்துல பேசணுமோ அந்த வால்யூம்ல பேசிட்டு இருக்கீங்க. மைக் இதுக்கு கொஞ்சம் பார்த்து.
ஓகே ஓகே இல்ல தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு நடிகருக்கு தடை விதிச்சிருக்காங்க.
ஆ?
ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து கமல் சார் இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எங்க
நாலு நடிகருக்கு நடிக்க கூடாதுன்னு ஒரு தடை வந்திருக்கு. அவங்க வந்து தகவல் கொடுத்திருக்காங்க.
இல்ல, ஆகா அவரா நீங்கள் அப்படின்னு நான் வடிவேலு வடிவேலு டைலாகை சொல்லிட்டு அத்தோடு நிறுத்திக்கிறேன். இது வந்து இந்தியன் டூவுக்கானது. இது பக்கத்தில் தான் அந்த பில்டிங், அங்கே போய் உட்காந்து அது பேசலாம்.
Thank you, thank you very much.
Thank you.
எல்லா கேள்விகளுக்கும் நன்றி. இதோட நம்ம.